அனைவருக்கும் வணக்கம். நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, தூய்மை பணியாளர்களுக்கு 3 வேளை இலவச சாப்பாடும் டாய்லெட் வசதிகளும் செய்து கொடுக்கறதா வந்து அறிவிச்சாரு. ஆனா தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கை அதுதானா? கேட்டாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம எங்களுக்கு சாப்பாடு கொடுன்னு கேட்டாருங்களா? அப்படி வேணா எதுவும் இல்லையே. ஆனா நீங்க சாப்பாடு போறது, டாய்லெட் கட்டி கொடுக்கறதெல்லாம் வரவேற்கத்தக்கதுதான். நாங்களும் அதை வரவேற்கிறோம், நல்ல விஷயம்தான். ஆனா இதை வந்து அவங்கள இழிவுபடுத்துற மாதிரி இருக்கு. அவங்க கேட்கிற கோரிக்கை என்ன? அரசு ஊழியம். உங்ககிட்ட நகராட்சியில நாங்க வேலை செய்யறோம். அப்ப நகராட்சி தான் எங்களுக்கு வந்து எல்லா வசதிகளையும் பண்ணி கொடுக்கணுமே தவிர கான்ட்ராக்ட் கிட்ட விட்டுட்டு கான்ட்ராக்ட் கிட்ட போய் நீங்க வேலை செய்யுங்க அப்படின்ட்டு நீங்க இலவசமா உணவு தரோம் அப்படின்னு சொல்றது இது என்ன இது? அப்ப இது விளம்பரப்படுத்திக்கிறதா? நீங்க சமூக நீதி பேசுறீங்க, சமூக நீதி பேசுறவரு இந்த மாதிரி வந்து கார்பரேட்டு கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவங்களுக்கு உணவு தர, டாய்லெட் கட்டி தர அப்படின்னு சொல்றது என்ன ஒரு இது? இது சரியில்லை. அப்போ அவங்க என்ன கேக்குறாங்க? எங்களுக்கு தேவையான இதுதான், இது எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு வந்து கடல்ல இறங்கி போராடுறாங்க, பார்க்ல போராடுறாங்க, வீதியில இறங்கி போராடுறாங்க. அப்படி போராடுற மக்களை நீங்க வந்து கைது பண்றது, ஒடுக்குறது, ஏன் அரசு பணி வேலையை நகராட்சி தொழிலாளர்களுக்கு ஏன் கொடுக்க மறுக்கிறீங்க? அதுக்கு ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதுக்கு பதில் சொல்லாம இப்ப இதை வந்து செய்யறதுன்றது தன்னை விளம்பரப்படுத்திக்கிறீங்க. அதுதான் உங்ககிட்ட அது தெரியும். நீங்க சொல்ற, நீங்க கொண்டு வர திட்டமே அதுதான். சட்டமன்றத்துல கேன்டீன் வசதி, ரெஸ்ட் ரூம் வசதி, ஓய்வறை, இது அத்தனையுமே வந்து எப்ப எந்த காலத்துல இருந்து அது கொண்டு வரப்பட்டுச்சு? இவங்களெல்லாம் வந்து சொகுசான அறையில சொகுசான கேன்டீன்ல சாப்பிடறதுக்கு எல்லா வசதியும் உங்களுக்கு அமைச்சுக்கிறீங்க. ஆனா தொழிலாளிங்களுக்கு, துப்புரவு பணியாளர்களுக்கு இதை செய்யறதுக்கு உங்களுக்கு வக்கில்ல. அவங்க கேக்குற அந்த நகராட்சி வேலையை வந்து நிரந்தரமாக்குறதுக்கு துப்பில்லை. அப்போ கான்ட்ராக்ட் கிட்ட தான் கொடுத்து வேலை வாங்கணும் அப்படின்னு சொன்னா அப்ப நீங்க எதுக்கு கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற அரசாங்க வேலைகளை கூட கார்பரேட்டுகள் கிட்ட தான் கொடுப்போம், எங்களால அதெல்லாம் வந்து பாத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி உங்க எஜமானர்கள் கிட்ட கொடுத்துடுறீங்க. அந்த எஜமானர்களே டைரக்டா வர சொல்லுங்க, நீங்க ஆட்சியை கலைச்சிட்டு போங்க, நாங்களே அவங்களை தேர்ந்தெடுத்துக்கிறோம். எதுக்கு நாங்க வந்து அந்த கட்சி இதை செய்யும், அந்த கட்சி இதை செய்யணும் வந்து கட்சிகளை நாங்க தேடி தேடி ஓட்டு போடுறதை விட டைரக்டா அவங்களே வந்துட்டோம், உங்க எஜமானர்களே, நாங்க அவங்களை தேர்ந்தெடுத்துக்கிறோம். கட்சியே உங்களால நடத்த முடியல, மக்களை வந்து ஆள தகுதி இல்லை, கார்பரேட்டுகளுக்கு தான் அந்த தகுதி இருக்குது, கார்பரேட்டுகளை வச்சுதான் இதெல்லாம் நாங்க செய்வோம் அப்படின்னு சொன்னா அப்போ இந்த கட்சி எந்த கட்சி வந்தாலும் கார்பரேட்டுகளுக்கு தான் சேவை செய்வோம், கார்பரேட்டுகளை வச்சுதான் எல்லாத்தையுமே செயல்படுத்துவோம் அப்படின்னு சொன்னா அப்ப நீங்கெல்லாம் எதுக்கு உங்களுக்கு அந்த பதவி? அந்த பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு போங்க, மக்களே பார்த்துப்பாங்க. அதுவும் அந்த வேலை கூட உங்களுக்கு தேவையில்லை, அவங்களே பார்த்துப்பாங்க, எல்லாம் கார்பரேட்டுகளை வச்சு எல்லாம் செஞ்சுப்பாங்க. அதனால நாங்க ஒரே ஒரு கோரிக்கை இதுதான், எந்த கட்சியா இருந்தாலும் கார்பரேட்டுகளுக்கு சேவை செய்யற கட்சி எங்களுக்கு தேவையில்லை அப்படின்றத நாங்க முன்வைக்கிறோம்.